பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 69வது அதிகாரம் 33வது வசனம். சங்கீதம் 69:33. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏழை எளிய ஜனங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கருத்தாய் கவனமாய் கேட்கிற ஒரு தேவன். மாத்திரமல்ல, கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார். கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் எப்படியாயினும் அந்த கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் அவர்களை புறக்கணிக்கவே மாட்டார். அவர்களுக்கு உதவி செய்து அந்த கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. நாம் எளிமையா இருக்கிறபடியினாலே மற்றவர்கள் நம்மை மறந்து விடலாம், மற்றவர்கள் நமக்கு உதவாமல் போய்விடலாம். ஆனால் ஆண்டவர் எளியவனை ஒருபோதும் மறக்க மாட்டார். சிறுமைப்பட்ட நிலையில் இருக்கிறவனுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும் பொழுது ஒரு நாளும் அந்த நம்பிக்கை கெட்டு போவதில்லை. அந்த நம்பிக்கை நிச்சயமாகவே அவனுடைய வாழ்க்கையை ஒரு நாள் உயர்த்தும்.
ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தர் மேல் முழுமையுமாய் நம்பிக்கை வைப்போம். சிறுமைப்பட்ட நிலையிலே எல்லாரும் என்னை சிறுமைப்படுத்தி விட்டார்கள், யாரும் எனக்கு உதவுவதற்கு இல்லை என்று நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் கெட்டு போவதில்லை. அவர் நம்மை கைவிட மாட்டார், ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் 72ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். உதவியற்ற நிலையில் இருக்கிற சிறுமைப்படுத்தப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் கவனித்து அவர்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு செவி கொடுக்கிறார், அவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நமக்கு உதவி செய்வதற்கு ஒரு தேவன் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிற குரலுக்கு செவி கொடுத்து நமக்கு இறங்கி உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 140ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் என்று தாவீது எழுதுகிறார். ஒருவேளை என்னுடைய வழக்கை யார் விசாரிப்பார்கள், யார் எனக்கு நீதி கிடைக்க செய்வார்கள் என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நான் சிறுமையானவனின் வழக்கை விசாரிப்பேன், எளியவர்களின் நியாயத்தையும் நான் விசாரிப்பேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியினால் நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம். அவர் விசாரித்து நீதி செய்கிற தேவன், நமக்கு நியாயம் கிடைக்க பண்ணுகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில மனிதன் மூலம் நமக்கு நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம், நமக்கு அறிமுகமானவர்கள் மூலம் கூட நமக்கு நீதி நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம், நம்முடைய நீதி புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், நம்முடைய நியாயம் எடுபட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை கவனமாய் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் சிறுமையானவனின் வழக்கை விசாரிக்காமல் இருக்கவே மாட்டார். எளியவருடைய நியாயத்தை விசாரித்து அவர்களுக்கு நியாயம் கிடைக்க பண்ணுவார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் ஒருபோதும் கவலைப்படாதபடி, மனம் சோர்ந்து போகாதபடி ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 146ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் நீதி நியாயம் செய்கிற தேவன். பசியாயிருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிற ஒரு தேவன். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன். தம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட தம்முடைய பிள்ளைகள் பசியாயிருப்பதை அவர் சற்றேனும் பொறுத்து கொள்ள மாட்டார். அவர்களுக்கு ஆகாரத்தை அருளி செய்து அவர்களை திருப்தியாக்குவார். கட்டுண்ட நிலைமையில் இருக்கிறவர்களை ஒருபோதும் அப்படியே ஆண்டவர் விட்டு விடுகிற தேவன் அல்ல.
அந்த கட்டுகளிலிருந்து அவர்களை ஆண்டவர் விடுதலை பண்ணி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்போம். அவர் நம்மை விடுவிப்பார், ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் என்னை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கன் எழுதுகிறார். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் ஆவியானவர் இருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க மாத்திரமல்ல, ஆண்டவர் இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டும்படியாக, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாய், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கொடுக்கும்படியாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கட்டவிழ்க்கிற ஒரு தேவனாக, நமக்காக சிறைப்பட்ட நிலையிலிருந்து விடுதலையாக்குகிறவராய், நமக்காக ஆண்டவர் நொறுங்குண்ட இருதயத்தை காயம் கட்டுகிறவராய் இந்த காலை வேளையில வெளிப்படுகிறார். ஆகவே எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதபடி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை முழுமையுமாய் நம்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழுமையுமாய் நம்புங்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ள ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில ஆண்டவர் விடுவித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஆகவே ஒன்றையும் குறித்து கவலைப்படாதபடி அவரை நோக்கி நாம் பார்ப்போம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவரே, கட்டுண்ட ஒரு நிலையிலே ஆண்டவரே, எளிமையான ஒரு நிலையிலே, சிறுமைப்பட்ட நிலையிலே, எல்லாரும் மறந்துவிட்ட ஒரு நிலையில இருக்கிற ஒவ்வொருவரை இந்த காலை வேளை நேர் கண்ணோக்கி பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறேன், உன் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. நீ என்னை நம்பியிருக்கிறபடியினால் உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை நான் விடுவிப்பேன். உன்னுடைய நொறுங்குண்ட இருதயத்தை இன்றைக்கு நான் குணமாக்குவேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன், உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை உயர்த்துவேன் என்று இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரை பார்த்து நீ சொல்லிக் கொண்டிருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இன்றைக்கு நம்பிக்கையோடு கூட இயேசுவை நம்பி வந்திருக்கிறவர்கள், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லா சிறைப்பட்ட நிலைமையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவீராக. ஆண்டவரே, அவர்களை நொறுங்குண்ட இருதயத்தை காயம் கட்டுவீராக. இன்றைக்கே ஒரு விடுதலை அவர்களை அனுபவிக்க நீர் உதவி செய்யும். அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதியும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.